ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலவேளையிலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை சுருக்கமாக வேத வசனத்தோடு இந்த காலை மன்னா நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. யோபு 5ஆம் அதிகாரம் 9வது வசனம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆம், எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் இன்றைக்கும் செய்கிறார். அது மாத்திரமல்ல, யோபு 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஆராய்ந்து முடியாத காரியம், எண்ணி முடியாதது, கிரகிக்க முடியாது. நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கும் அப்படி அற்புதம் செய்கிறார். இதை எலிப்பாஸ் யோபுவுக்கு சொல்கிறார். எலிப்பாஸ் யார் என்று கேட்டால், யோபினுடைய 3 சிநேகிதரில் ஒரு சிநேகிதன். இந்த எலிப்பாஸ் என்ற வார்த்தை என்னென்று சொன்னால், my God is gold என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவன் சுத்த தங்கமாயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் எப்படிப்பட்டவர்னா, சுத்தமான தங்கம் உள்ளவர். அவருடைய நாமம் அது. எலிப்பாஸ் எல்லாவற்றையும் இழந்த யோபுவுக்கு, தன்னுடைய பிள்ளைகளை இழந்த யோபுவுக்கு ஆறுதலான வார்த்தைகளை அவர் சொல்கிறார். அவர் சொல்லும் போதுதான் இப்படி சொல்கிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இந்த யோபு துக்கத்தோடு இருக்கும்போது ஆறுதலான வார்த்தைகளை அவர் சொன்னாலும், யோபு 2ஆம் அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றிக்கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள். யோபினுடைய 3 சிநேகிதர்களும் யோபை பார்க்க வரும்போது உரு தெரியவில்லை, அடையாளம் தெரியவில்லை. ஆனால் யோபு ஊத் தேசத்துல பேர் பெற்றவனாய் இருந்தான். எல்லாவற்றையும் இழந்தான். ஆனா சிநேகிதர்கள் வந்து 7 நாள் அளவும் அவன்கிட்ட ஒன்னும் பேசாம தங்கள் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு அவனுக்காக துக்கமாய் இருக்கிறார்கள். அவனுடைய துக்கம் கொடிய மகா துக்கமாய் இருக்கிறது. இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலை வழியா சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்டவர் நாம், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அவர் அது மாத்திரமல்ல, எண்ணி முடியாத அற்புதங்களை செய்கிறவர். இந்த எலிபாஸ் எப்படி அவர் பெரிய காரியங்களை செய்வார், எப்படி கிரகிக்க முடியாத காரியத்தை செய்வார் என்று சொல்லி சில காரியங்களை கோடிட்டு காட்டுகிறார். அதுல ஒரு ரெண்டே ரெண்டு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது யோபு 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து. ஆண்டவருடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? தாழ்ந்தவர்களை உயரத்துல வைக்கிறார். பைபிள்ல தானியேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 17 வசனத்துல தானியேலை கர்த்தர் பாபிலோன் தேசத்துல உயர்த்தினார். நேபுகாத்நேச்சார் 2வது விசை ஒரு சொப்பனத்தை பார்க்கிறார். அந்த சொப்பனத்துக்கு அங்க உள்ள சோசியக்காரங்க, கல்தையர், குறி சொல்றவங்களால சொல்ல முடியல. அவன் சொப்பனத்தை சொல்றான், ஆனா அர்த்தத்தை சொல்ல முடியல. அப்பொழுதுதான் அவனுக்கு செய்தி போகிறது, இப்படி பரிசுத்தவானாகிய பெல்தசாசார் என்ற தானியேல் இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் கரெக்டா சொல்லுவார்னு சொல்லி. இந்த தானியேல் சொப்பனத்தை வியாக்கியானம் பண்ணதுக்கு அர்த்தம் என்னன்னா, இன்னும் சில காலங்களில உன்னுடைய ராஜ்யம் கீழே விழும், அதாவது நான் கட்டின மகாபாபிலோன் என்று சொல்லுவான், கீழே விழும் என்று சொல்லி அந்த தானியேல் 4ஆம் அதிகாரத்துல பின்பகுதியில கடைசியில நம்ம வாசிக்கிறோம். இந்த சொப்பனத்தை தான் அவர் வியாக்கியானம் பண்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சொப்பனத்தை வியாக்கியானம் பண்ணனால தானியேல் அங்கே உயர்த்தப்படுகிறார். அதான் தாழ்ந்தவர்களை உயர்த்தி வைக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? குப்பையிலிருந்து உயர்த்துவார். அது மாத்திரமல்ல, தானியேல் உயர்த்தப்படுவதற்கு காரணம் என்ன கேட்டா, தானியேல் 3:17, 18, தானியேல் 6:10 பார்க்கும்போது தானியேல் இடைவிடாமல் ஆராதித்தான். நம்முடைய வாழ்க்கையில இடைவிடாத ஆராதனை இருக்கணும். 4 வாரம் ஆராதனைன்னா 4 வாரமும் இருக்கணும். தினசரி ஆராதனை நம்ம வீட்டுல இருக்கணும். அதே வேளையில உறுதி இருக்கணும். ஏன்னா என்ன பண்ணாலும் பரவாயில்ல, சிங்கக்கெபியில தூக்கி போட்டாலும் பரவாயில்ல, அந்த உறுதி இருக்கணும். சில நேரத்துல இக்கட்டுல ஆண்டவரை விட்டுட்டு போயிடுவாங்க. 6:10 இங்க சொல்லப்படுறதுக்கு 3 வேளையும் தவறாமல் ஜெபிக்கிறார். அப்ப தானியேலுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா? அதனாலதான் அவர் பரிசுத்தமா இருந்திருக்கிறார். அவனுடைய பரிசுத்த என்ற வார்த்தை அவனுக்கு அடையாளம் இட்டு இருக்கிறது. அப்ப தானியேலை கர்த்தர் தாழ்ந்த தானியேலை உயர்த்தி வைக்கிறார். இங்கே லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 10, 11, 12 சொல்லப்பட்டிருக்குது. ஒரு விருந்துக்கு போகும்போது எந்த இடத்துல உட்காரணும்னு சொல்லி. நம்ம வேதாகமம் சூப்பர் வேதாகமம். சில இடத்துல ஃபங்க்ஷன் வீட்டுக்கெல்லாம் போச்சுன்னா நம்மளை மேலே தூக்கி கனப்படுத்தணும்னு நினைப்போம். ஆனால் அப்படிலாம் நடக்காது. ஆனால் விருந்து வீட்டில் போச்சுல தாழ்ந்த இடத்துல உட்காரணும். அந்த வீட்டை நடத்துகிறவங்க கூப்பிட்டு மேலே வான்னு சொன்னாதான் மேலே போய் உட்காரணுமே தவிர, நம்ம எடுத்தோடனே மேலே போனால் அவர் தூர போன்றுவார். இப்போ நமக்கு வெக்கக்கேடாயிரும். எனவே நம்முடைய வாழ்க்கையில அந்த விருந்துல எப்படி இருக்கணும்னு சொல்லி முத கொண்டு அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, துக்கிக்கவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். ஒருவேளை துயரம் உள்ளவர்கள், கவலை, மனவேதனை, இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் ரட்சித்து உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் ஏதோ ஒரு காரியத்துல துக்கித்து போயிருக்கீங்களா? மனவேதனையோடு இருக்கீங்களா? இதை யார்கிட்ட போய் சொல்லி அழன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? உங்களையும் ரட்சித்து உயர்த்துவார், உங்களையும் மீட்டு உயர்த்துவார். வேதாகமத்துல 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8, 9, 1 சாமுவேல் 1:9 இப்படிப்பட்ட வசனங்கள்லாம் வாசித்தால் அன்னாளுக்கு குழந்தை இல்லாத சூழ்நிலை. ஆனா அவ ஆலயத்துல போய் அழுறா, ஆலயத்துல போய் பொருத்தனை பண்றா. ஏலி கூட தப்பா புரிஞ்சுட்டாரு. ஆனா அந்த குழந்தையும் அது உமக்கு தான் தருவேன், அது எனக்கு வச்சுக்கிடுவேன்னு சொல்லி சொல்லவே இல்லை. இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை யாருக்காவது கொஞ்சம் லேட்டா பிறந்துச்சுன்னா சொல்லுவாங்க, என் பையனை இன்ஜினியர் ஆக்கி அழகா பார்க்கணும், அதுல வர்ற வருமானத்தை கத்தர் கொடுத்தா போதாதா, பார்ட் டைமா செஞ்சா போதாதா? இல்லை, இந்த அன்னாள் ஆலயத்துல போய் அவ பொருத்தனை பண்ணி அழுது விண்ணப்பித்து ஜெபிக்கிறாள். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதா, துக்கமா இருக்கா, ஆலயத்துக்குள்ள ஓடி வரணும். வேற எங்கேயும் அங்கங்க ஓடுறதுனால நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எல்லா பக்கம் இயேசு தான் இருக்கிறார். சிலர் இருக்கிறாங்க எப்படின்னா, அங்க போனா அற்புதம் நடக்காதா, இங்க இருந்து அற்புதம் நடக்காதா, கடைசியில ஒரு காலத்துல அவங்க காணாமே போயிடுவாங்க. அங்கங்க ஓடிட்டு ஆள்ல பிடிச்சு நிறுத்த முடியாது. ஆனா வார்த்தை நிறுத்தும். இதை கேட்குற நீங்கள் நானும் கர்த்தர் கொடுத்த சபையில நிலைச்சு நிக்கணும். அங்க எங்க ஓடக்கூடாது. அங்க போனா நல்லா இருக்கும், இங்க போனா நல்லா இருக்கும். வேதத்துல உலகத்துல உபத்திரம் உண்டு தான் சொல்லியிருக்கு. அங்க போனா உபத்திரம் போயிரும் அப்படிலாம் கிடையாது. ஏதோ அந்த டைம்ல போனாப்புல இருக்கும். ஆனா நம்ம இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் கர்த்தர் அற்புதம் செய்வார். இங்க அன்னாள் வேற எங்கேயும் ஓடலை, ஆலயத்துக்குள்ள வந்திருக்கிறா. அங்க ஒரு பாஸ்டர் வந்திருக்கிறாரு, அங்க ஜாம் பண்ணியிருக்கிறா, அங்க பொருத்தனை பண்ணியிருக்கிறா. அதன்படி ஆண்டவர் அவ வாழ்க்கையில இல்லாத குறைய நீக்கிட்டார். நம்ம வாழ்க்கையிலும் இன்னைக்கு வீடு இல்லாம இருக்கா, இன்னைக்கு ஒருவேளை சில காரியங்கள் இல்லை, சமாதானம் இல்லை, அந்த இல்லை நிலைமை இருக்கலாம். ஆனா இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். சாமுவேலை கர்த்தர் கொடுத்து விட்டார். அப்ப இப்போ தாழ்ந்திருந்த இந்த அன்னாளை கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார். இன்னைக்கு உங்களும் உயர்த்துவார்.
இப்போ உள்ள சூழ்நிலை வச்செல்லாம் நம்ம கணக்கு போடக்கூடாது. இப்போ உள்ள சூழ்நிலை வச்சுலாம் என் அறிவு எவ்வளோ தெரியுமா, நான் கணக்கு போட்டால் சரியா இருக்கும், அதெல்லாம் அபத்தமாக்கிடுவார். ஆண்டவருக்கு பிரியமா நடப்போம். அதான் சொல்லப்படுது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நாம் கிரகிக்க கூடாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து எங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஸ்தோத்திரம், நீர் அற்புதம் செய்வீராக. எலிபாஸ் இப்படிப்பட்ட வார்த்தைகளை யோபு மனவேதனையில் இருக்கும்போது, இழந்த போது சொன்னான். ஆண்டவரே, அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு பின்னாட்கள்ல யோபை ஆசீர்வதித்து எல்லாவற்றையும் ரெட்டிப்பாய் கொடுத்தது போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், ரெட்டிப்பான காரியங்களை செய்யுங்க. உங்க பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.